என்ன கேக்குறீங்க?
தெரியுமா? என்னோடு நீ பேச வேண்டாம், என் முகத்தை நீ பார்க்க வேண்டாம்.
வேண்டாம் வேண்டாம்.
நான் ஏன் வந்திருக்கிறேன்?
எதற்கு?
அந்த அருணன் உதயம் முன்னே நான் அமரிக்கு போக வேண்டும். ஆரியன் பெண்ணே பொன்னுருவி, அமரமாகிய குருட்சேத்திர பூமிக்கு நான் காலையில் கதிரவன் உதயா முன்னமே சென்றால்தான் எனக்கு வெற்றி என்பது கிடைக்கும் என்று என் தம்பியான துரியோதனத்தை நான் விடைபெற்றுக் கொண்டு வந்திருக்கிறேன்.
ஆமா ஆமா, உண்மை. ஆமா
அதனாலே நான் குருட்சேத்திரம் சென்றால் உன்னிடத்திலே நான் பாராமுகமாக சென்றால் எனக்கு என்ன நடக்குமோ?
ஆ ஆமா, தெரியாது.
நான் மரணம் அடைகிறேனோ,
ஏய்,
திரும்பி வருவேனோ தெரியாது. ஆரியர் கண்ணே பொன்னுருவி, அப்படி அமரமாக குருட்சேத்திர பூமியை அடுத்து என் மானமட்டு அர்ஜுனன் மாழ்வானா, இல்ல அர்ஜுனன் மானமட்டு நான் தான் மாழ்வேன் என்று தெரியாது.
ஆமாம், ஆ தெரியாது.
ஒருவேளை நான் மாண்ட பிறகு என் சிரமத்தை விழுந்த பின் என் அருகினில் வருவாயோ ஆரியர் கண்ணே பொன்னுருவி.
ஆமாம்.
அப்படி அமரமாக குருட்சேத்திர பூமியிலே நான் மாண்டு மடிந்து விட்டேனானால் நீர் வந்து என்னை பார்ப்பாய் என்று நான் பார்க்கவா போகிறேன்?
ஆமாம், ஆ இல்லையே,
இல்ல நான் தான் உன்னை பார்க்க போறேனா?
அதுவும் இல்லை.
அதனால நான் உன்னை என்ன கேட்கிறேன் தெரியுமா?
என்ன கேக்குறீங்க?
இந்த திரையில் மறைவாக தருவாயோ விட எனக்கு அரியர் கண்ணே பொன்னுருவி. பூமி அடுத்து எதிராளியோடு சண்டை செய்து வெற்றி பெற்று வந்தாலும் வருவேன், வந்தாலும் ஆள்வேன் அம்மா.
ஆமா வருவேன். அதே உண்மை.
சுந்தரம், தாம்பழத்தை குடு குடுன்னு என்ன லேசான தாம்பழமா?
அம்மா லேசான தாம்பலமா?
தேவர் அவருக்கு இருக்கிற ஒரே ஒரு பந்தம் அது மட்டும்தான்.
ஆமா. ஆ எப்படி?
அது எப்படி இருக்குது? தள்ளுப்பா தள்ளுப்பா, ஏமா தள்ளுப்பா.
ஆவின் பால் கலந்து வைத்து அதில் முகம் பார்த்தாய் நண்டா.
அதில் முகன் பார்த்தாய்.
பார்த்தானன்றா
மேவியே முகத்தின் ரூபம் மேன்மையாகவே தெரியும்.
கீப்
காவியம் திரண்டு வந்தா
லைவ் லைவ் ஓடுது.
காவியம் திரண்டு வந்தாய் வையகம் மூழ்கினாலும்
வையகம் மூழ்கினாலும்
தீவினை வந்த போதும் குளம் தெரியாமல் பேசலாம்.
அம்மா.
சுந்தரம், இவர் சொல்லும் வார்த்தை எப்படி இருக்கு தெரியுமா?
ம் எப்படிமா இருக்குது?
புளியம்பழத்து போர்வை போலவும், சுவரின் சுண்ணம் போலவும், கண்ணாடி முடிப்பை போலவும் இவர் சொல்லும் வார்த்தை ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது.
புளியா அமரத்தின் போர்வை போலவும், ஆமா, கண்ணாடி முடிப்பை போலவும். அது எப்படிமா?
எப்படின்னா, ஒரு ஆவின் பால் இருக்குது, அந்த பால்ல முகம் பார்த்தா தெரியுமா?
ஆ ஆமா, தெரியாது.
அது ஏன் அதே பாலில் பார்த்தா முகம் தெரியும்.
அது தண்டிப்பானது பால். எப்படி தெரியுமா?
அந்த பாலை புரையிட்டு அதை வெண்ணையை நவ நவதீதம் சொல்லும்படியான வெண்ணெய் எடுத்து அதை காய்ச்சி அனலிலே காய்ச்சி அதை பார்த்தால் அதிலே முகமாகப்பட்டது நெய் என்று சொல்லும்படியான பொற்கிணத்திலே நெய்யில முகத்தை பார்த்தா பகிரங்கமா தெரியும்.
ம் ம் ஆமா, எடுத்து ஆமா ஆ ஆமா ஆ ஆமா அழகா தெரியும். ஆமா.
ஆனா புளிய மரத்து போர்வை போலவும், புளியம்பழத்துல ஒரு போர்வையை போட்டு அந்த ஓட்டை நீக்கிறதுக்கு முன்னாடி அந்த புளி நல்ல புளி கெட்ட புளின்னு தெரியுமா?
ம் அது எப்படிமா? ஆமா ஆமா ஆமா, கெட்ட புளி ஆமா, தெரியாது.
மரத்துல இருக்கும்பொழுது அனைத்தும் நல்ல புளின்னு தான் தெரியும்.
தெரியும்.
அந்த போர்வையை நீக்கி பார்த்தாதான்
அந்த ஓட்டை உடச்சி பார்த்தா அதுக்கு சொத்த புளியா நல்ல புளியான்னு தெரியும்.
அதுக்கப்புறம் கண்ணாடி முடிப்பை போலவும்,
இடுப்பு வலிக்குது, கை பிடிக்கிறதுக்கே இல்லை.
அது எப்படிமா?
இந்த கை மாத்திக்கோ.
கண்ணாடி என்ன செய்ய வேண்டும்?
ஆ ஆமா.
ஒரு போர்வையை போட்டு மூடி வச்சுட்டு கண்ணாடியில முகம் பார்த்தா முகம் தெரியுமா?
ஆ தெரியாதுமா.
அந்த முக போர்வையை அகற்றி பார்த்தாதான் தெரியும்,
அந்த கண்ணாடியோட முடிப்பை அவுத்து பார்த்தா தெரியும் நம்மளுக்கு.
முகம் தெரியும்.
ஆமா.
சுண்ணத்தின் சுவத்தின் சுண்ணம் போலவும், ஒரு சுவற்றில சுண்ணம் படிச்சிருக்குதுன்னா அந்த சுவத்தை பார்த்தா நல்ல சுவரு கல் சுவருன்னு தெரியுமா?
அது எப்படிமா? ஆ ம் தெரியாது.
அந்த சுண்ணம்பை சுரண்டி பார்த்தாதான்
சுண்ணாம்பு சுரண்டி பார்த்தா செங்கல் சேவரா கருங்கல் சேவரான்னு தெரியும் நமக்கு.
மண் சுவரான்னு தெரியும்.
ஆமா.
அது போல இவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் மறைமுகமாக இருக்கிறது.
ம் ஆமா ஆமா.
அதனால் இவர் பிறந்த வரலாறே இன்னும் தெரியல.
ஆ ஆ
அவர் எதுக்குள்ள தாம்பழத்தை கொடுது தாம்பழத்தை கொடுன்னு சொல்றாரு.
ஆமா,
இவருக்கு எனக்கு இருக்கிற ஒரே ஒரு பந்தம் அந்த தாம்பழம் மட்டும்தான்.
அந்த தாம்பலம் தான். ஆ
இதை மட்டும் கொடுத்துட்டு நான் நடுத்தெருவுல நிக்க முடியும்?
நடுத்தெருவில் தான் நிற்போம் நம்ம அப்ப.
ஏன்னா அவர் பிறந்த வரலாற சொன்னா அப்பவும் பேசிக்கொள்ளலாம் சொல்லு.
ஆ சொன்னா ஐயா அம்மா சொன்னது காதுல விழுந்துதா?
ம் வேந்து வேந்து
மூளை பத்திரம், மூளை மூளை பத்திரம்.
ஏன்னா உங்க சொல்ல மாட்டேன் நானு.
இரு இரு, அவசரப்படாத, கோவப்படாதம்மா குழந்தை.
மூளை பத்திரம், உங்க மூளை பத்திரத்தை கேக்குறாங்க ஐயா. வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு சொன்னா அனைத்தும் உங்களை அவங்க அப்புறமும் பேசிக்கொள்ளலாமா?
ஐயோ ஆ நம்ம வயலை வச்சுக்கிட்டு மேலே கிளம்பலாம் கிளம்பலாம் நீங்கள் நீ. ஆ சரி,
சொல்லுப்பா.
அந்த ஆள் தீரன்றா நீ கவனிக்கிறீங்க.
லைவ் ஓடுது கம்முனு யூடியூப்ல.
எந்த குலத்தையே
நின்னுனே இருந்தா தூக்கம் தலை மீது வருது.
நான் சொன்ன அது பிற்பாடு ஆடியன் பெண்ணே, என் பெண்ணரசே,
சொன்னது பிற்பாடு என் பெண்ணே சொன்னதே.
ஒரு ஆட்கம் எனக்கு வேண்டும் என்று சொல்ல உடனே அண்ணன் குந்திபோஜ ராஜனும் இருவரும் நாடெங்கும் சுற்றி அவர் அவரை ஒருவரேனும் வரவில்லை.
ஆ ஆ ஆ சரிங்க. வரல.
ஏன்?
ஏன்?
தூர்வாச மகரிஷி கோபத்திலே சிறந்தவர்.
சிறந்தவர்.
நாம் ஏதாவது தவறான வேலை செய்துவிட்டால் நமக்கு சாபத்தை கொடுப்பார் என்று ஒருவரேனும் மன்னன் வரவில்லை.
ஆ கொடுப்பாங்க. வரல.
அப்போது தந்தை விசனமுற்றி இருக்கும் காலங்களிலே அந்த குந்தியானவள் பார்த்தால், அப்பா உன் முகமோ அழுதைகள் சின்னமாக இருக்க என்ன காரணம்?
காலத்திலே ஆ ஆ தெரியலையே.
அம்மா, தூர்வாச மகரிஷி நாட்டுக்கு வந்திருக்கிறார், அவர் யாகம் செய்ய போறாராம்.
வந்திருக்கிறேன். போறாராம்.
அந்த யாகத்திற்கு உண்டான பணி செய்ய ஒரு ஆள் தேவைப்படுகிறது.
ஆ
ஒருவரேனும் வரவில்லை.
ஆ
அவர் சின்ன சில காலம் பொறுத்தால் நம் நாட்டுக்கு சாபத்தை விட்டு விட்டு போயிடுவாரு.
ஆ போயிடுவாரு.
அதனால் தாமா யோசிக்கிறேன் நாங்கள். அம்மா அப்பா எதுக்கு கவலைப்படாத.
சரி. ஆ ஆ
ஏன்னா எனக்கு இப்போ ஒன்பது வயது.
ஆ
நான் ஒன்பது வயது சிறுமியாக இருந்தாலும் அந்த தூர்வாச மகரிஷிக்கு நான் செவனமே செய்து முடிக்கிறேன்.
இருந்தாலும் ஆ குழந்தை.
அம்மா, நீயே ஒரு குழந்தை. குழந்தையானது தவறான செய்துவிட்டால் மகரிஷி ஏற்றுக்கொள்ள மாட்டார்.
ஆ
அவர் கோபத்தில், கோபம்னா என்ன லேசான கோபம் கிடையாது.
ஆ
ஒரு ரோமத்திற்கு ஏழரை முழம் கோபமா அவருக்கு.
ஏழரை முழம் கோலம்.
ஆமா, கோபம்.
ம்
அப்பேற்பட்ட ஏழரை முழம் கோபத்தை கொண்டவர் தூர்வாச மகரிஷி.
ஆ
நீ இப்படி தவறான வேலை செய்தால் உனக்கு சாபத்தை கொடுப்பாரு அம்மா.
ஆ
அப்பா, நீ எதற்கும் கதிகலங்க வேண்டாம், கண்கலங்க வேண்டாம்.
மே சைலன்ஸ்.
அந்த மகரிஷிக்கு நானே செவனமே செய்து முடிக்கிறேன் என்று அந்த குந்தியானவள் சென்றால் மகரிஷியினுடைய தொண்டு நல்ல முடியோடு பணியை செய்து அந்த பணியானது பூர்த்தி அடைந்தது.
ஆ ஆ ஆ
மகரிஷிக்கு சந்தோஷம் உண்டாகியது.
ஆமாங்க.
அந்த தூர்வாசரை எண்ணிய எண்ணம் ஈடேறியது.
ஏறியது.
அம்மா குந்தமாதேவி, இங்கே வா.
ஆ வா.
உனக்கு வாழ்நாள், உன் வாழ்நாளை நான் யோசித்து பார்க்கும் தருவாயிலே உனக்கு பிற்கால் தேவ அம்சத்தால் தான் பிள்ளை வரமான இருக்கிறது.
ஆ தருவாயிலே ஆ இருக்கு.
உன் கணவனை சேர்ந்து பிள்ளை வரம் என்பது கிடையாது.
கிடையாது.
அதனால உனக்கு விருப்பப்பட்டா இதனை பெற்றுக் கொள்ளலாம் அப்படி என்று ஐந்து விதமான மந்திர உபதேசம் சொல்லிவிட்டு அவர் சென்று விட்டார்.
ஆ பெற்றுக்க. ஆ மறைஞ்சிட்டாங்க.
மறைஞ்சு போடா, அவர் இதான் சொல்லிட்டாரு.
சார் சொல்லிட்டாங்க.
தலையில வச்சுக்கலாமான்னு வாசித்து பார்த்தால் சூரிய மந்திரமாக இருக்கிறது.
தாத்தா
இந்த சூரிய மந்திரமானது இவர் கொடுத்த உண்மையா பொய்யா,
ஆ ஆ
இது உண்மையா பொய்யா என்று நாம் பரிசோதனை சொன்னா சூரிய பகவான் பகல்ல வருவான், இரவு காலத்தில் வருவானா?
ஆ வருவாரு. ஆ
இது நாம் யோசிக்க என்ன சத்தம், பரிசோதனை செய்ய வேண்டும் என்று நினைந்து இரவிலே யாருக்கும் தெரியாத வண்ணமாக எழுந்து மேல் மெத்தை அடுத்து யாரும் தெரியாத வண்ணமாக முதல் மந்திரத்தை உச்சரித்தால் முதல் மந்திரம் சூரிய மந்திரம்.
நினைந்து ஆ அடுத்து ஆ மந்திரம்.
அந்த குந்தியானவர் பயந்து, ஐயா பயமாக இருக்கிறது.
ஆ
ஆனவர் பயந்து, ஐயா பயமாக இருக்கிறது, அச்சமாக இருக்கிறது, அம்மா உன்னை நான் சேர்ந்து நான் குழந்தையை பெற்றெடுக்க வேண்டும்.
ஆ பயமா இருக்கு. ஆ ஆ பெற்றெடுக்க வேண்டும்.
ஐயா நானே ஒரு குழந்தை, எனக்கு ஒரு குழந்தையா?
குழந்தை குழந்தையா?
அம்மா நான் உன்னை சேர்ந்து நான் குழந்தை பெற்றெடுக்கவில்லை என்றால் தூர்வாச மகரிஷி எனக்கு சாபத்தை கொடுப்பார் அப்படி என்று நினைந்து உடனே அந்த குந்தியார் குழந்தையா இருக்கின்ற குந்தியை சூரிய பகவான் தவபலத்தினாலே கன்னி பருவம் மங்கை பருவமாக்கி உடனே அங்கே கூடி கலந்தான்.
ஆ சாபத்தை கொடுப்பார். ஆ ஆ ஆமாங்க ஆக்கி கலந்தார்.
கூடி கலந்த ரிஷி விட்ட நாத்தங்கால் பான்மை கிழங்கு ஒரு குழந்தை பிறந்தது.
இணங்கி பிறந்தது.
அந்த குழந்தை பிறந்தவுடனே அந்த மங்கையா இருக்கின்ற குந்தமாதேவி மறுபடியும் குழந்தையாக்கி இந்த குழந்தையை அந்த குந்தமாதேவிடத்தில் ஒப்படைத்து விட்டு சூரிய பகவான் மறைந்து விட்டார்.
ஆ ஆக்கி ஆ மறைந்து விட்டார்.
பார்த்தால் குந்தியானவள், ஐயையோ சூரிய நாராயணா, நானே ஒரு குழந்தை, எனக்கு ஒரு குழந்தையா அப்படி என்று அந்த குமரி வயத்தில் பிறந்தவனானடி ஆடிய பெண்ணே ஐயோ தெய்வமே, நானே ஒரு குழந்தை, நமக்கு ஒரு குழந்தையா அப்படி என்று அந்த குந்தியானவள் என்னை நிந்தனையாகலை ஒரு பேழையில் வைத்து அடியல் பெண்ணே பொன்னுருவி.
ஆ நாராயணா ஆமா குழந்தையா? ஆ தெய்வமே குழந்தை குழந்தையா? ஆ அவங்க
ஐயோ தெய்வமே, நானே ஒரு குழந்தை, நமக்கு ஒரு குழந்தையா?
தெய்வமே குழந்தை குழந்தையா?
பொழுதானது விடிந்தால்.